Praise the Lord. Jesus Christ வின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய பிறந்த ஊர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் பெத்லகேமிலே பிறந்தார். அதற்காக தானே நம்ம பாட்டு பாடுகிறோம், பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே என்று. பெத்தலை bethlagam என்ற ஊரிலே அவர் பிறந்தார். இந்த பெத்தலகேமில் ஆயிரம் ஊர்கள் இருந்ததாம், பட்டணங்கள் இருந்ததாம். இது எங்க இருக்குன்னா யூதேயாவில் உள்ள ஒரு பட்டணம் அது. யூதேயா வனா யூதேயா என்பது ஒரு பெரிய பாலைவனம். அந்த பாலைவனத்துக்கு முன்பதாக இந்த பக்கம் பா அந்த யூதேயா பாலைவனத்துல இந்த பக்கம் பார்த்தா மாகோன் ஆஹ் வனாந்திரம், இந்த பக்கம் பார்த்தா என்கேதி வனாந்திரம், இந்த பக்கம் பார்க்கும் பொழுது bethlagam ஊர். இந்த bethlagam ஊர்ல ஆயிரம் பட்டணங்கள் இருந்தது. அந்த ஆயிரம் பட்டணங்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குமா? ஒன்று சின்னதாக இருக்கும், ஒன்று பெரியதாக இருக்கும், ஒன்று நடுத்தரமாக இருக்கும். ஒரு ஊர்ல பத்து பேர் இருப்பாங்க, ஒரு ஊர்ல ஆயிரம் பேர் இருப்பாங்க, இப்படி இருக்கிறது இல்லையா? அதுலேயே Jesus Christ பிறந்த அந்த இடம் எப்படிப்பட்டதா இருந்ததாம்? மிகவும் சிறியதா இருந்ததாம். அந்த ஆயிரங்களுக்குள்ளேயே கடைசியாக சொல்லப்படுகிற ஒரு இடம் சின்ன ஊர் எதுன்னா அது பெத்லகேம்ல இருக்கிறதான அவருடைய இடம். அதை நான் உங்களுக்கு அந்த வசனம் கூட வாசிக்கிறேன் பாருங்க. மீகா எழுதின புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஆஹ் இரண்டாவது வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதா இருந்தும் இஸ்ரவேலை ஆள போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். வசனம் நன்றாக கவனித்து பாருங்க. ஆயிரங்களுக்குள்ளே ஆயிரம் பட்டணங்கள் இருக்கு. அந்த ஆயிரம் பட்டணங்கள்ல மிகவும் சிறியதாக எண்ணப்படுகிற ஒரு பட்டணம் தான் இந்த பெத்லகேமா. இந்த சின்ன பட்டணத்துல ஒரு சத்திரத்துல, அதுவும் சத்திரத்துல இடம் இல்லையா. அந்த ஊர்ல ஆயிரம் பட்டணங்கள் இருக்கு, அங்க ஒரு சத்திரம் இருக்கு. அது ஒரு சின்ன ஊர். சின்ன ஊர்ல ஒரு சத்திரம் இருக்கிறது. அந்த சத்திரத்துல எவ்வளவு பேர் இருந்திருக்க முடியும் இல்லையா? அந்த சத்திரத்துல ஒரு குறைந்தபட்சம் ஆட்கள், அவங்க வந்து தங்குறதுக்கு கூட ஜனங்கள் எல்லாம் தங்குவதற்கு இடம் இல்லை. ஏன்னா ஒரு கிறிஸ்து பிறப்பு, மரியாள் ஒரு கர்ப்பவதி. அங்க சத்திரத்துல தங்கி இருப்பவர்கள் ஆண் பெண் எல்லாரும் இருப்பார்கள். ஒரு கர்ப்பவதிக்கு பிரசவ நேரம் நேரிட்டு இருக்கிறது, அவளுக்கு ஒரு மறைவு தேவைப்படுகிறது, குழந்தை பிறக்க போகிறது. அதனால என்ன பண்ணாங்க, ஒரு தனிமை வேணுங்கிறதுக்காக பக்கத்துல பார்த்தாங்க, மாட்டு தொழுவம் தான் இருந்தது. அங்கேயும் முன்னணை முன்னணை குறித்து நம்ம பார்த்தோம். அங்கேயும் வேறு ஆடு மாடுகள் சாணி அது இது இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணாங்க, அந்த ஆயிரங்களுக்குள்ள சிறிய ஊர், அந்த சிறிய ஊர்ல ஒரு சத்திரத்துல கூட இடம் இல்லாம பிரசவ நேரம் வந்து விட்டதுனால மாட்டு தொழுவதுக்குள்ளாக தள்ளப்பட்டார்கள். அங்கேயும் அந்த மாடுகளுக்குள்ளே எப்படி வந்து இதை வைக்க முடியுங்கிறதுனால முன்னணை மட்டும்தான் இடம் காலியாக இருந்தது. அந்த இடத்துல துணியை சுற்றி அந்த இடத்துல என்ன பண்ணாங்க, Jesus Christ வை வச்சாங்க. அது அது சரி அது ஆனா அந்த நேரத்துல அந்த bethlagam சிறியதா இருந்தது. இந்த வசனம் சொல்லுகிறது, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதா இருந்தும், சிறியது, மிகவும் சிறியதா இருந்தது. பிற்காலங்களிலே அது எப்படி மாறினதாம். நான் உங்களுக்கு அந்த வசனத்தை கூட வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லகேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியது அல்ல. அடுத்து வாசிக்கிறேன் பாருங்க. என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசியினால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார்கள். அங்க மீகா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நீ ஆயிரங்களுக்குள்ள சிறியது, ஆனாலும் உன்னிடத்துல இருந்து இஸ்ரவேலை ஆளும் பிரபு புறப்படுவார்னு சொல்லி போட்டிருந்தது. இந்த இடத்துல என்ன போட்டிருக்குன்னா, நீ பெத்லகேமே, நீ யூதாவின் பிரபுக்களில் சிறியதல்ல, பெத்லகேமே நீ சிறியதல்ல, ஏன்னா இஸ்ரவேலை என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்துல இருந்து புறப்படுகிறாரு. உன்னால அந்த ஊர் ஃபேமஸ் ஆயிடுச்சு, இயேசு பிறந்த ஊர் என்பதற்காக. ஏன்னா மேய்ப்பர்கள் தேடி வராங்க, சாஸ்திரிகள் தேடி வராங்க. அது எப்படி ஆயிடுச்சு, எல்லாரும் பேசப்படுகிற ஒரு பெரிய பரபரப்பான ஒரு ஊராயிடுச்சு பெத்லகேமா. ஏரோது ராஜா முதற்கொண்டு எல்லாரும் ராஜாவை தேடி வருகிற ஒரு காலமா மாறிவிட்டது பிற்காலத்துல. அது Jesus Christ அந்த ஊர்ல பிறந்ததுனால சின்னதா ஆயிரங்களுக்குள்ள சிறியதா இருந்த அந்த bethlagam Jesus Christ இந்த உலகை ஆளும் ராஜாதி ராஜா பிறந்ததுனால பின்னான காலத்துல அது மிகவும் பேசும் பொருளாய் மாறினது, பெரியதாய் மாறினது. அநேகருக்கு ஆயிரங்களுக்குள்ள சின்னதுன்னா அது யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க, அது அவ்வளவா அறியப்பட்டிருக்காது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க கூட வாய்ப்பு கிடையாது, கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனா எல்லாரும் போய் பார்த்து விட்டு இன்றைக்கு கூட சரித்திரத்துல நம்ம வாழுகிற இந்த ஜெனரேஷன் கூட என்ன பண்றாங்க, இயேசு பிறந்த அந்த பெத்லகேம்ல போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் விசிட் பண்ணிட்டு வருகிற ஒரு இடமாய் மாறி இருக்கிறது அந்த bethlagam. ஆகினால தேவ பிள்ளைகளை இந்த உலகத்துல உலக மக்களால உன் சொந்த பந்தங்களுக்குள்ள உன் உன் உற்றார் உறவினர்களுக்குள்ள நீ சிறியதாய் காணப்படுகிறாயா, சின்னவனாய் காணப்படுகிறாயா, ஏழையா, ஒன்றும் இல்லாதவனாய் தரித்திரனாய் காணப்படுகிறாயா? நீ பயப்படவே பயப்படாத. கர்த்தர் சொல்றாரு, நான் பிறந்ததுனால அந்த ஊர் பேசப்படுகிறது. சின்ன ஊர்ல நான் பிறந்தேன், இன்னைக்கு அது பெரிய ஊராய் மாறி இருக்கிறது. அது போலதான் நான் உனக்காக பிறந்திருக்கிறேன், உன் உள்ளத்தில் பிறந்திருக்கிறேன். அதனால நான் உனக்குள் இருக்கிறபடினால நீ இந்த உலகத்துல இருக்கிறவங்கள சின்னவன் அல்ல, பெரியவன். ஏன்னா கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிறவர்கள் யார்? மிகவும் பரிசுத்தவான்கள், பெரியவர்கள், நீதிமான்கள். இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் நம்மள் இருக்கிறவர் பெரியவர் இல்லையா? அந்த பெரியவர் நமக்குள்ள வரும் பொழுது நம்மளும் எப்படியா இருக்கிறோமா? பெரியவர்களை மற்றவர்களை பார்வையில மதிப்பு மிக்கவர்களாய் மாறுகிறோம். என் குடும்பத்துல நான் ரொம்ப சின்னதா இருக்கிறேங்க, என் வீடு ரொம்ப சின்னதா இருக்குதுங்க, நான் இருக்கிறதுல நான் தாங்க ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்க சொல்றதா இருந்தா கவலையா படாதீங்க. கிறிஸ்து உங்களிடத்தில் வந்து பிறக்கும் பொழுது, உங்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது, உங்களை அவருக்காக அவருடைய இடமாக ஊராக தேர்ந்தெடுக்கும் பொழுது, அவர் வாழுகிற ஒரு ஆலயமாக உன் இருதயத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார். இந்த உன் சொந்த பந்தங்களுக்குள்ள, சகோதரருக்குள்ள, உன்னுடைய உற்றார் உறவினருக்குள்ள நீ சிறியவனா இருந்தாலும் கிறிஸ்து இயேசு உனக்குள்ள வந்ததுனால நீ பெரியவன் எனப்படுவாய். தேவன் அப்படிதான் சொல்லியிருக்க, அந்த உலகத்தில் இருப்பவனு நம்மில் இருப்பவர் பெரியவர். ஆகினால நம்மையும் உயர்த்தி வைக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறார் ராஜா. இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. கிறிஸ்து பிறப்பை பற்றி அநேக காரியங்களை நாங்க பார்த்து கொண்டு வருகிறோம். நீ தேர்ந்தெடுத்த மனிதர்கள், அப்பா ஊர், இடம் என்று ஒவ்வொன்றாக நாங்க பார்த்து கொண்டு வருகிறோம். இது நிறைய பேருக்கு அறிந்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.